மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. ம், விடுங்க அண்ணா. வாயை திறங்க. இந்த பக்கம் திரும்பி காட்டுங்க. நாக்க நீட்டுங்க. பல்லு விளக்குற பழக்கம்லாம் கிடையாது போல. எக்ஸ்ரே எடுத்தது கொண்டு வந்திருக்கீங்களா?
எதுக்கு சார் எக்ஸ்ரே? இங்க பாருங்க, நல்லா தெரியுதுல.
ம், 5 விதமான மாத்திரை எழுதுறேன், நீங்கள் வெளியில் வாங்கிக்கணும். ஒரு சிறப்பு எழுதுறேன், அதையும் வெளில தான் வாங்கிக்கணும்.
ஓ வாங்குறேன்.
அப்புறம் பால் மாதிரி ஒரு பாட்டில் மருந்து இருக்கு, அதுவும் இங்கே இல்லை.
அதை நான் வெளியே வாங்கிக்கிறேன்.
ம், 10 நாள் இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்டும் சரியாகலைன்னா பிளட்டு யூரின் டெஸ்ட்லாம் எடுத்துட்டு அந்த ரிப்போர்ட் எடுத்துகிட்டு என்கிட்ட வாங்க.
அதுவும் வெளியே செஞ்சிடறேண்ணே.
வெளியில் செய்கிறதா நல்லது. போகலாம்.
வெளியே தானே?
இல்லை உள்ள.
உங்களுக்கெல்லாம் வெளியே தானே பிடிக்கும், அதனால தான் கேட்டேன்.
யோ, நீ என்ன கிண்டல் பண்ணுறியா? இங்கே மருந்து இல்லைன்னு சொல்லி தானே உன்னை வெளில போய் வாங்க சொன்னேன்.
அப்படின்னா வெளியே பூட்டிட்டு போங்க சார். எதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு உக்காந்துருக்கீங்க? ச்சே.
பேராசிட்டமாலை தவிர வேறு எந்த மாத்திரையும் இங்கே இல்லையா? நாங்கள் டாக்டர்ஸ் என்ன பண்ணுறது? உட்காருங்க. என்னாச்சு?
இந்த வெளி பக்கமாக ஒரு வழி சார்.
ஓ, அது சரி.
ஐயோ கிண்டல் பண்ணல சார், வெளியில தான் வலி இருக்கு. மருந்து வெளியே எழுதுனா போதும், வெளியே வாங்கிக்கிறேனே.
சரி, கொஞ்சம் திரும்பி உட்காருங்க.
சார், அந்த ஜாண்டிஸ் கேஸ் இருக்குல்ல, லீலா கிருஷ்ணன்.
என்ன செத்துட்டானா?
இல்ல, சாகல.
மெடிக்கல் காலேஜுக்கு நான் காலையிலே ரெஃபர் பண்ணிட்டேன், ஏன் எடுத்துட்டு போலையா?
இப்ப யாரோ வந்து செக் பண்ணி மருந்து கொடுக்குறாங்க.
என்ன, என் பேஷண்ட்டுக்கு என் இடத்துக்கு வந்து எவனோ ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் பண்றானா? யார் அவன்?
அம்மா தாயே காப்பாத்த.
வெளியூருக்கு போய் கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாத்துறவன் மஞ்சக்காமலை வந்து ஒரு மாசமா படுத்த படுக்கையா இருக்கான். பிரைவேட் ஹாஸ்பிட்டல்காரன் இவ தாலி முதல் கொண்டு கழட்டி எடுத்துட்டாங்க. இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்தோம், இங்கேயும் அதே நிலைமை தான். இங்க பாருங்க, என் பையனோட உசுரை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்க.
கவலைப்படாதீங்கம்மா, நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த உள்ளங்காலில் நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லாதான் இருக்கு.
இல்லை உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
இல்லை, வேலை செய்தான்னு பார்த்தேன். முழுக்க முழுக்க மிஷினை நம்பக்கூடாதுல்ல.
நீ யாரியா?
ஐயோ, நான் ரமேஷ்.
ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டல் வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
கொஞ்சம் மருந்து மட்டும் தான் கொடுத்தேன் டாக்டர்.
மருந்து கொடுக்கறதுக்கு நீ என்ன டாக்டரா?
டாக்டர் ஒன்றும் இல்லை, ஆனால் மருந்து கொடுப்பேன். ஹோமியோபதி வீட்டிலேருந்து படித்தேன்.
டூப்ளிகேட் தானே? இவனை விடாதீங்க, போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணும். சிஸ்டர், போலீஸ்க்கு ஃபோன் போடுங்க.
இங்க பாருங்க டாக்டர், அவர் எதுவும் பண்ணக்கூடாது. அவர் காலை பிடிச்சி கெஞ்சி தாங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். என் மகனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் குடும்பமே இல்லாம போயிடும். அவனுக்கு பொண்டாட்டி 2 பிள்ளைங்களாம் இருக்கு.
உங்ககிட்ட நான் காலையிலே சொன்னேன்ல, மெடிக்கல் காலேஜ் கூட்டிட்டு போயிடுங்கன்னு.
மெடிக்கல் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதுக்கு காசு வேண்டாமா சார்? இந்த குழந்தையோட வெள்ளி அருணா கூட வித்து தான் சார் உங்களுக்கு காசு கொடுத்துருக்கேன்.
ஏ கிழவி, இவர் என்ன டாக்டரை விட பெரிய ஆளா?
எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. என் பேர குழந்தைக்கெல்லாம் இவர் கொடுக்குற மருந்து தான் கொடுக்குறோம்.
படிப்பறிவு இல்லாதவங்கள்ட்ட சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து இப்படியெல்லாம் செய்யறதுக்கு உனக்கு எங்க இருந்து தைரியம் வந்துச்சு?
இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் லீலா கிருஷ்ணன் என் கூட ஸ்கூலில் படித்தான். அவங்க அம்மாவும் ஒய்ஃபும் அலறதை பார்க்கும்போது ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்லாம் நான் பார்க்கல. அதை விட முக்கியமானது தானே சார் ஒருத்தரோட உயிர்.
வாழ்க்கை கொடுக்கறதுக்கு நீ யாரு, கடவுளா? பல்சே இல்லாத ஒரு பேஷண்ட் அவரு. ஏதாவது டூப்ளிகேட் மருந்து கொடுத்து ஒரு வேளை இருந்தாலும் செத்து போயிட்டாருன்னா யார் பதில் சொல்றது? நீ சொல்லுவியா?
மருந்து மாத்திரையும் கொடுத்து அவன் செத்துட்டானா நீங்கள் பொறுப்பெடுத்துப்பீங்களா?
நான் படிச்ச மெடிக்கல் சயின்ஸ் படி கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாச்சு. பெட்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு மெடிக்கல் காலேஜ் கூட்டிட்டு போக சொல்லி நான் எழுதியும் கொடுத்தாச்சு.
மெடிக்கல் காலேஜுக்கு ரெஃபர் பண்ணால் உங்கள் வேலை முடிஞ்சது இல்லை?
இதுக்கு மேல நான் என்ன பண்றது? நோயை குணப்படுத்த என்கிட்ட மந்திரம்லாம் எதுவும் கிடையாது.
அந்த மந்திரம் எங்கிட்ட இருக்கு டாக்டர். 2 டோஸ் மருந்து தான் கொடுத்துருக்கு. இன்னும் ஒன்று எங்கிட்ட இருக்கு. வெறும் 5 சொட்டு தான். அதையும் கொடுத்துட்டுமா சார்?
என்கிட்ட கேட்க வேணாம்.
அவர் கொடுக்கட்டும் சார். அதனால என்ன ஆனாலும் நாங்க பாத்துக்கிறோம்.
கொடுத்துட்றேன் சார்.
கொடு கொடு. ஓ மந்திரம் வேலை செய்தான்னு பார்க்குறேன்.
ஆண்டவா காப்பாத்த.
ஏதாவது மாற்றம் தெரியுதாப்பா?
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு துணையாக கடவுள் இருக்காரு. டாக்டர் முன்னாடி இதை எடுத்து பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் வெக்கம் வேறு. பல்ஸும் ஹார்ட் பீட்டும் கொஞ்சம் பாருங்கள் சார். அதை பற்றிலாம் நான் அதிகமாக படிக்கல, அதனால தான் கொஞ்சம் பாருங்கள் ப்ளீஸ். ஆ
எப்படி இருக்கு டாக்டர்?
பெட்டரா இருக்கு. பல்ஸ் வந்துருச்சே, நார்மல் ஆயிட்டாரு.
நார்மல் ஆயிட்டாரா டாக்டர்?
கடவுளே, என் மகனை காப்பாத்து.
சிஸ்டர், ஐவி ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்தாலுங்க.
ஊறுகா ஊறுகா ஊறுகா, நார்த்தங்கா நெல்லிக்காய் மாங்காய். மாங்கான்னு சொன்னா அட வடுமாங்கா உருதுங்க. அந்த மாங்காய் கிடையாது, நல்ல வடுமாங்கால செஞ்ச ஊறுகா. வீட்டுல செஞ்ச நல்ல நல்ல அப்பளம் நல்ல ருசியா இருக்கும். வாங்க வாங்க வந்து வாங்கிட்டு போங்க.
ஹாஸ்பிட்டல்ல ஏன் ஊறுகாய் விற்கிறது?
சிஸ்டர், ஊறுகா வேணாமா?
வேண்டாம்.
வேண்டான்னு இப்படி ஒரு வாரத்தில் சொன்னா எப்படி? சாம்பிள் இருக்கு, வேணா சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தா வாங்கிக்கோங்க. மதிய சாப்பாட்டுக்கு வேற எந்த குழம்பு வேணாம். பாஸ்மதியோட தோழி தான் இவ, நம்பி வாங்கலாம்.
வேண்டான்னு உங்ககிட்ட தானே சொன்னேன்.
சங்கீதம் மிளகு கொண்டாட்ட சாப்பிடுங்க, கோவத்திலிருந்து வெளியே வாங்க. இது ஒரு சங்கீதம் ப்ராடக்ட்.
ஹே மிஸ்டர். ஹா,
என்ன சார், என்ன ஊறுகாய் வேணும்? மாங்காய் ஊறுகாவே எடுக்கிறேன், நல்லா டேஸ்டா இருக்கும் சார், சாப்பிட்டு பாருங்க.
நீங்க என்ன மருந்து கொடுத்தீங்க?
ஓ, அது ஒரு டூப்ளிகேட் மருந்து தான் சார்.
சாரி, நான் பேசுனது எதுவும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. செத்து போயிடுவார்னு நினைச்ச பேஷண்ட் தான்.
சாவை உறுதி செய்ய நம்ம யாரு சார்? அதெல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துப்பான்.
<laughs> நீங்க ரொம்ப திறமசாலியா இருக்கீங்க. அந்த மருந்தோட பேரை என்கிட்ட சொன்னீங்கன்னா இனி இந்த மாதிரி கேஸ் வந்தா கொடுக்கலாம்ல.
ஹோமியோபதியில் டாக்டர் ஹனிமன் சொன்னது நோய்க்கு மருந்து கிடையாது, நோயாளிக்கு தான்.
ம்,
நோயாளியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி மருந்து மாறும். நான் இப்போ லீலாகிருஷ்ணன் கொடுத்த மருந்து இன்னொருத்தருக்கு கொடுத்தா அது குணமாகாது. அதனால் நான் இந்த மருந்தை பற்றி சொன்னாலும் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் மருந்து கொடுக்கறது மாதிரியே முக்கியமானது தான் மருந்து கொடுக்குறவரோட மனசும். நல்ல இஷ்டத்தோட பிரார்த்தனை செஞ்சு கொடுத்தா தான் அது நல்ல பலன் கொடுக்கும். நம்ம பச்சை தண்ணி கொடுத்தாலும் போதும் சார். அதுதான் என்னோட மந்திரம் சார். சாரி, உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னு எதுவும் நினச்சிடாதீங்க சார். ஒரு ஊறுகாய் வாங்கலாமே, மாங்காய் ஊறுகாய் சார், சூப்பராக இருக்கும்.
சரி, ஒன்று கொடுங்க. எவ்வளோ ரூபா?
40 ரூபா தான் சார். ஹோமியோபதி என்னோட ஹாபி தான், ஃப்ரீ தான். ஆனால் இது அப்படி கிடையாது, இதுதான் எனக்கு சாப்பாடு போடுது.
உங்கள் பேர் என்ன?
ரமேஷ் சார். அப்படி கூப்பிட இஷ்டம் இல்லாதவங்க அனுமாரேன்னு கூப்பிடுவாங்க.
அனுமானா?
டாக்டர் அனுமார், அனுமன்.
ஆ, பேலன்ஸ் இருக்கட்டும்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார். அருகதை இல்லாத காசை கையில் வச்சிட்டு இருக்கக்கூடாது. அதை செலவு பண்ணால் ஜீர்ணிக்காது சார். ம். சதானந்தா, ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கை நடத்துகிற ஒருத்தன் தானா. என்னால் ஒருத்தனுக்கு குணம் இல்லைனாலும் ரோஷம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தானா. நான் எப்படியாவது பொழைச்சு போறேனே.
கடைசியில் அவன் ஜெயிச்சிட்டான்.
ஜெயிக்கட்டும். கிளி மாதிரி ரெண்டு சகோதரிங்க அவனுக்கு இருக்கிறப்போ நாம தானே மன்னிச்சு விடணும்.
வாணியங்குளத்துக்கு போகணும்.
அதுல ஏறட்டும்டா. ம்.
அதில் ஏறுங்கக்கா.
ஐயோ ஐயோ வேண்டாம், நான் வரமாட்டேன்.
ஐயோ குதிச்சிடாத
நிறுத்து நிறுத்துன்னு சொல்றேன்ல, நான் இங்க இறங்கணும்.
கண்ணு, இது பிரேக் இல்லாத வண்டி. நாம அப்படியே ஜாலியா ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம்.
வேணாம் வேணாம், இங்க நிறுத்து, நான் இல்லைன்னா கத்திடுவேன்.
உன்னை சேஃபா நான் கூட்டிட்டு வந்துடுறேன். ஐயோ, கத்தி கூச்சல் போற அளவுக்கு நான் ஒன்னும் செய்யலையேமா. உன்னை தனிமையில சந்திக்க நான் எவ்வளவு நாளா காத்திருக்க தெரியுமா?
ஐயோ, என்ன முதல்ல இறக்கி விடு.
நாம ரெண்டு பேரும் கொஞ்சம் ஜாலியா பேசிட்டு அதுக்கப்புறமா நானே உன்னை கொண்டு போய் வீட்டுல விட்டுறேன்.
நீ எங்க கூட்டிட்டு போற?
சொர்க்கத்துக்கு தான்.
நான் இப்பவே குதிச்சிருவேன்.
குதிச்சா கையும் காலு தான் உடையும்.
ஐயோ கடவுளே, என்ன எதுவும் செஞ்சிடாத.
நிறுத்து.
எனக்கு எதுவும் இல்லடா, மறுபடியும் ஃபிக்ஸ் வந்துருச்சு.
நீ மருந்து கொடுத்து எல்லாம் சரி பண்ணி வச்சிருந்த. அந்த சதானந்தம் பயமுறுத்தி அதை மறுபடியும் வர வச்சுட்டான்.
பாட்டி கொஞ்சம் அழாம இருங்க.
பிரச்சனையெல்லாம் இல்லை, ட்ரிப்ஸ் ஏறினதும் போயிடலாம். கவலைப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.